கனிவான நாட்டுமக்களே, இன்று உடலுறுதியோடு கூடவே கவுண்ட், அதாவது எண்ணிக்கையின் பங்கும் அதிகரித்திருக்கிறது. ஓர் நாளில் எத்தனை அடிகள் நடக்க வேண்டும் என்பதன் எண்ணிக்கை, ஓர் நாளில் எத்தனை கலோரிகள் உண்ணப்பட்டிருக்கிறதோ இதன் எண்ணிக்கை, எத்தனை கலோரிகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன என்பதன் எண்ணிக்கை, இத்தனை அளவு எண்ணிக்கைக்கு இடையே மேலும் ஒரு கவுண்ட் டவுன் தொடங்க இருக்கிறது. சர்வதேச யோகா தினத்தின் கவுண்ட் டவுன். யோகா தினத்திற்கு இன்னும் நூறு நாட்களுக்கும் குறைவாகவே நாட்கள் இருக்கின்றன. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யோகாவை பழகத் தொடங்கவில்லை என்றால் கண்டிப்பாக இப்போது தொடங்குங்கள். இன்னும் காலம் கடக்கவில்லை. பத்தாண்டுகள் முன்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதியன்று முதல் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. இப்போதோ இந்த தினம் மகத்தானதொரு பெருவிழாவாக உருவெடுத்து விட்டது. மனித சமூகத்திற்கு பாரதத்தின் தரப்பிலிருந்து மேலும் ஒரு விலைமதிப்பில்லா வெகுமதியான இது வருங்கால சந்ததியினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் யோகா தினத்தின் கருவாக Yoga for one earth one health, அதாவது ஒரு பூமி ஒரு உடல் நலத்திற்கு யோகக்கலை. யோகாவின் வாயிலாக ஒட்டுமொத்த உலகையும் ஆரோக்கியம் மிக்கதாக ஆக்க விரும்புகிறோம். நண்பர்களே, இன்று நமது யோகக்கலையும் பாரம்பரிய மருந்துகளும் தொடர்பாக உலகெங்கும் ஆர்வம் அதிகரித்து வருவது நம் அனைவருக்கும் பெருமை அளிக்கும் விஷயம். பெரும் எண்ணிக்கையில் இளைய நண்பர்கள் யோகக்கலை மற்றும் ஆயுர்வேதத்தின் நல்வாழ்வு தொடர்பான மிகச்சிறப்பான ஊடகங்களாக தங்களுடையதாக்கி வருகிறார்கள். எடுத்துக்காட்டாக, தென் அமெரிக்காவின் நாடான சீலேயில் ஆயுர்வேதம் விரைவாக பிரபலமடைந்து வருகிறது. கடந்த ஆண்டு பிராசீலுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது சீலேயின் குடியரசுத் தலைவரை சந்திக்க நேர்ந்தது. ஆயுர்வேதத்தின் புகழ் குறித்து எங்களுக்கிடையே கணிசமாக நாங்கள் உரையாடினோம். சோமோஸ் இந்தியா என்ற பெயர் கொண்ட ஒரு அணியை பற்றி தெரிய வந்தது. ஸ்பானிஷ் மொழியில் இதன் பொருள் நாங்கள் இந்தியா என்பதாகும். இந்த குழு சுமார் பத்தாண்டுகளாக யோகம் மற்றும் ஆயுர்வேதத்திற்கு ஊக்கமளிப்பதில் இணைந்திருக்கிறது. அவர்களுடைய கவனம் சிகிச்சையோடு கூடவே கல்வி நிகழ்ச்சிகளின் மீதும் இருக்கின்றது. இவர்கள் ஆயுர்வேதம் மற்றும் யோகக்கலையோடு தொடர்புடைய தகவல்களை ஸ்பானிஷ் மொழியில் மொழியாக்கமும் செய்து வருகின்றார்கள். கடந்த ஆண்டுகளை பற்றி மட்டும் பேசுவோமேயானால் இவர்களின் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் படிப்புகளிலும் சுமார் ஒன்பதாயிரம் மக்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள். நான் இந்த குழுவோடு தொடர்புடைய அனைவருக்கும் அவர்களின் இந்த முயற்சிக்காக பல பல பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.